அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலு கூடைய சூரியன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி பாக்யஸ்தானாதிபதி வீட்டில் இருந்தால் வீடு, மாடு, மனை, தாயாரின் உடல்நிலை, உயர்கல்வி, உயர் பதவி, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட என்று மேனேஜர் சொல்லியிருப்பாரு. சொல்லியா, எதுக்கியா சரிப்பட்டு வரமாட்டேன்? வானாண்டி, உன் பையன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான். ஆமாண்டா என் பையன் அந்த மாதிரி எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரிப்பட்டு வரும். ஸோ அப்போ உங்களுக்கு புதிய கலைகள், ஆட்டோகேடு கற்றுக்கிட்டவங்க, புரோயி புரோயி கற்றுக்கிட்டவங்க, அப்படியே அடுத்தடுத்த ஆன்சிஸ் அந்த மாதிரி போயிட்டே இருப்பீங்க. ஸோ கம்ப்யூட்டர் துறையில் எக்ஸல், மைக்ரோ பவர் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் இருந்தவங்களாம் அடுத்தடுத்த லெவல் அடுத்தடுத்த லெவல் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் போயிட்டே இருப்பீங்க. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐடியில் புதிய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இதை என்ஹான்ஸ் பண்ண தெரியாது அப்படிலாம் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் கற்றுப்பீங்க கற்றுப்பீங்க. அப்போ பாட வழிகளில், மந்திரங்கள், என்ன மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, சிவபுராணம் எனக்கு ஃபுல்லாக பாட தெரியாது, பாதி தான் தெரியும், இனிமேல் ஃபுல்லாக பாடுவீங்க. இது போன்ற நிறைய உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதிய ஸ்கோப்ஸ் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், உங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி கிடைக்கும். குடும்பத்தோட ஒரு தடவை டிராவல் பண்ணிட்டு வருவீங்க, என்ன சந்தோஷமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க.